அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரவா அடை தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த ரவா கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா இதை வந்து எண்ணெயில் போட்டு நான் வந்து அப்படியே வதக்கி எடுக்க போகிறேன். இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே பொரிஞ்சு வரட்டும். பார்த்திங்கன்னா இந்த ரவாலையும் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயத்துலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால தான். பார்த்திங்கன்னா இந்த அளவு பொரிஞ்சால் போதும். இப்போ இதை நம்ம ரவா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சூப்பர் வாசனையாக இருக்குது. பார்த்திங்கன்னா இதேமாரி சூப்பராக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து தண்ணி இழுத்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா தண்ணி நல்லா உறிஞ்சிடுச்சு, இருவுன மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே வடை மாவு மாதிரி, உளுந்து வடை மாதிரிமா அந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ தோசைக்கல்ல தட்டி விடலாம். பார்த்திங்கன்னா தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ நான் மாவு தட்டி போட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு அப்படியே மெலிசாக தட்டி விடணும். அப்படியே இந்த ரவாடை பார்த்திங்கன்னா என் பெரிய மகனோட ஃபேவரேட், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா பகல் வச்ச மீனானம் இருக்குது, அதுக்கு இது காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, மட்டன் சால்னா இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு. பார்த்திங்கன்னா நான் மெல்லிசாக இதை தட்டிட்டேன். இப்போ சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் அப்படியே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம்.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு இப்படி கையால் இப்படி சுற்றுனிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக அப்படியே செவந்து மொறு மொறுன்னு வந்துடும். பார்த்திங்கன்னா கிரிஸ்பியான ரவா அடை சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா like and share, subscribe. Thank you.